அனைவருக்கும் வணக்கம். பட்டாணி உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஊற வச்ச பட்டாணி ஒரு கப் அளவு எடுத்துட்டேன். குக்கரில் சேர்த்து பட்டாணி லேசாக மூழ்கிற அளவு தண்ணி வச்சுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து ரெண்டு விசில் இல்லைன்னா மூணு விசிலில் வேக வச்சு எடுத்துக்கணும். பருப்பு ரொம்ப நேரம் ஊறி இருந்ததுன்னா ஒரு விசில் ரெண்டு விசில்லே வெந்துடும். நான் ஒரு மூணு விசிலில் வேக வச்சு எடுத்துருக்கேன். ரொம்ப கொலைய வேக வைக்கக்கூடாது. ரொம்ப தண்ணி இருந்ததுன்னா கொஞ்சம் வடிகட்டிட்டு எடுத்துக்கணும். கொஞ்சம் அளவு தான் தண்ணி இருக்குது, அது அப்படியே சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவு தண்ணி, தேவையான அளவு உப்பு சேர்த்து மூணு விசிலில் வேக வச்சு எடுத்து தோல் உரித்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு பத்து குண்டு குண்டாக நறுக்கி எடுத்துக்கணும். சின்ன தக்காளி ஒன்று, தேவையான அளவு கருவேப்பிலை, ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு நச்சு எடுத்துக்கணும். கடாய் வச்சுட்டு அதிகமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு துண்டு பட்டை இலை, வெறும் சோம்பு மட்டும் வேணாலும் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக சோம்பு. சோம்பு வெடித்ததும் வெங்காயம் சேர்த்துடலாம். கருவேப்பிலை, தக்காளி சேர்த்து வதக்கலாம். தேவையான அளவு உப்பு. பட்டாணி உருளைக்கிழங்குலாம் ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம். சாப்பிட்டு பார்த்துட்டு பத்தலைன்னா அதுக்கும் சேர்த்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக மஞ்சள் தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள். கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். மல்லித்தூள் ரொம்ப அதிகமாக சேர்க்க வேணாம். ஒரு கால் டீஸ்பூன் அரை டீஸ்பூன் அளவு சேர்த்தா போதும். இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். லேசாக பரட்டி விட்டுடலாம். இப்போ வேக வச்ச பட்டாணியை சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணி இருந்ததுன்னா அதோடய சேர்த்துடலாம். அதிகமாக தண்ணி இருந்ததுன்னா கொஞ்சம் வடிகட்டிட்டு சேர்த்துக்கணும். நச்சு வச்ச பூண்டு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடணும். மிதமான தீயில வேக வைக்கணும். அப்பப்போ கிளறி விடலாம். மூணுலேருந்து நாலு நிமிஷம் பரட்டி எடுத்துக்கலாம். இடையில வந்து அப்பப்போ கிளறி விடணும். இந்த மாதிரி மசாலா செவந்து ஒட்டி வரையில் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். பச்சை கருவேப்பிலை ஒன்று ரெண்டாக பிச்சுட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கலர் கலரிடலாம். நல்லா வாசமாக இருக்கும்.
இப்போது பட்டாணி உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுவையாக இருக்கும். எல்லா வகை சாதத்துக்கும் தொட்டுக்கலாம். நன்றி, வணக்கம்.